ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் பேசும் பொழுதெல்லாம் உன்னையே அறியாமல் அழுகின்றாய். என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்களில் கண்ணீர் வருகின்றது. நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிவேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி இந்த மாதத்தில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. உன் பலம் உனக்கே இவ்வளவு தான் என்று தெரிய ஆரம்பிக்கும். நீ என் பிள்ளை அப்பா, என் பிள்ளை உனக்கா பலமின்றி போகும்? விரைவில் உன் பலத்தை நீ வெளிப்படுத்துவாய். நீ யார் என்பதை உலகமே அறியும். இனி நல்லதே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். எதுவுமே இங்கு உன்னுடையது அல்ல என்று புரிந்து கொள். இங்கு ஒரு சிலர் தனியாக மோசமாக நாட்களை கடந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் இனிமேல் நம் வாழ்க்கையில் யார் கூட வர போகிறார்கள் என்பதை பற்றிய கவலை இல்லாதவர்கள். ஏனென்றால் அவர்களால் பொய் முகத்தோடு வாழும் உறவுகளை ஒருபோதும் ஏற்க மனம் இல்லாமல் தனியாக வாழ நினைப்பவர்கள். ஆமாம் தங்கமே, ஒரு சில உறவுகள் மனசாட்சியை குழி தோண்டி புதைத்துவிட்டு பொய் சொல்கிறார்கள் சொந்த உறவுகளுக்கிடையே. அந்த உண்மை அவர்களை காயப்படுத்துகின்றது. அதனால் பொய் என்று தெரிந்ததும் அவர்கள் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கிறார்கள். சில ஏமாற்றங்கள் துரோகங்களுக்கு பிறகும் அழாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பக்குவம் அடைந்து விட்டார்கள் என்று அர்த்தமில்லை. எல்லாவற்றுக்கும் அவர்கள் பழகி விட்டார்கள் என்று அர்த்தம். இது போன்ற சம்பவங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அப்பா உன்னிடம் கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். நான் மட்டுமே உனக்கு உண்மையான உறவு என்பதை புரிந்து கொள். அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். நானே உனக்கு நிரந்தரமானவும் உண்மையாகவும் இருப்பேன். இருள் சூழ்ந்த பகுதிகளில் நாணத்தில் வெளிச்சம் பரவ இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.